அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தாயக விடுதலை போரிலே காவியமான மாவீரர்களின் தியாகங்கள் நிரம்பிய வீரதீர செயல்கள் நிரம்பிய வரலாறுகளை நண்பர்கள், போராளிகள் குறிப்பாக அல்லது அந்த சம்பவத்தை தெரிந்த மக்கள் பதிவு செய்ய விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளவும். எங்களுடைய தாயக விடுதலை போராட்டத்திலே நீண்ட நெடிய இந்த போரிலே பல சாதனைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல போராளிகள் தங்களுடைய இந்த விடுதலைக்காக அவர்கள் கொடுத்த விலைகள் அல்லது அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அல்லது இந்த விடுதலைக்காக அவர்கள் சாதனையாளர்களாக தங்களை நிலைநாட்டிக் கொண்ட பதிவுகளை வரலாறாக பதிவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலான தாயக நிதர்சனம் சேனலுக்கூடாக அதனை வெளியே கொண்டு வருவதற்கு விரும்புகின்றோம். பல போராளிகளின் சாதனைகள், தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் இன்னும் பதிவு செய்யப்படாத முறையில் சம்பவங்களாக இருக்கிறதை ஒழிய அது எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு அது மறைக்கப்பட்டதாகவும் கைவிடப்பட்டதாகவும் இருந்துவிடக்கூடாது என்ற அந்த அக்கறையோடு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எங்களுடைய நீண்ட நெடிய விடுதலை போராட்டத்தின் போராளிகளின் மாவீரர்களின் இதற்கும் வெளியில் எங்களுடைய மக்கள் இந்த போராட்டத்தை வளர்ப்பதற்காக ஆதரவாளர்களாயிருந்து பங்காளிகளாயிருந்து கொடுத்த கஷ்டங்கள், பெற்ற வலிகள், இவ்வாறான பதிவுகளை ஒரு வரலாறாக பதிவு செய்து எங்களுடைய தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலுக்கூடாக அதனை வெளிக்கொண்டு வர விரும்புகின்றோம். சம்பவங்களை பதிவு செய்ய விரும்புவோர் தயவு செய்து இங்கே கருத்துப்பட்டியில் எங்களோடு தொடர்பு கொண்டால் நாம் தங்களோடு அது தொடர்பாக உரையாடி தங்களிடத்திற்கு வந்து அந்த பதிவுகளை செய்வதற்கான ஒழுங்கமைப்பை செய்வோம்.
இந்த வரலாறுகள் பதிவு செய்யப்படும் போது மிக முக்கியமாக உண்மையான வரலாறுகள் உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மெருகுபடுத்தியோ அல்லது சம்பவங்களை குறைத்து சில விடயங்களை தவிர்த்தோ சொல்லுவதை பதிவு செய்வதை விட்டு சம்பவங்களை ஒரு வரலாறு ஆக பதிவு செய்ய வேண்டிய அந்த பொறுப்போடு மிகவும் ஆணித்தனமான உண்மையான கருத்துக்களை தெளிவாக பதிவு செய்ய வேண்டும் என்பது மிக மிக முக்கிய கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். எனவே இந்த வரலாறுகளை தெரிந்தவர்கள் பதிவு செய்ய விரும்பினால், போராளிகளாக இருந்தாலும் மாவீரர் பெற்றோர்களாக இருந்தாலும் அல்ல அவர்களின் உறவினர்களாக இருந்தாலும் அல்லது மக்களாக இருந்து இந்த போராட்டத்துக்காக நீண்ட நெடிய இந்த போரிலே அவர்கள் சுமந்த வலிகள் அல்லது அவர்களுக்கு தெரிந்த அந்த சம்பவங்களை பதிவு செய்ய விரும்பினால் கூட எங்களோடு தொடர்பு கொள்ளவும். எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கங்களை குறிப்பிடுகின்றோம். 0777 35 19 59, 0777 35 19 59. இது தவிர எங்களுடைய இந்த யூடியூப் சேனல்லையும் தாயக நிதர்சனம் என்ற யூடியூப் சேனலிலும் கருத்துப்பட்டி கூடாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்தில் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்ற ஃபேஸ்புக் ஊடாகவும் நீங்கள் எங்களோட தொடர்புகளை கொண்டு இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டிய மிக பொறுப்பான பணியை நீங்கள் நல்ல முறையில் செய்வதற்கு எம்மோடு ஒத்துழைப்பீர்கள் என நம்புகின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.